ipl 2025ல டாப் 2க்கான ரேஸ் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. ஏற்கனவே ஜிடி, Rcb, பஞ்சாப் எல்லாருமே எலிமினேட் ஆன டீம்ஸ் கிட்ட லாஸ் ஆனாங்க. அதனால டாப் 2க்கான ரேஸ்ல சின்ன அடி வாங்கினாங்க. ஆனா மறுபடியும் ஜிடி டாப் 2 ரேஸ்ல மிகப்பெரிய அடி வாங்கியிருக்காங்க. என்ன ஆச்சுன்னா, நடந்து முடிஞ்ச ஜிடி vs csk மேட்ச்ல எம்எஸ் dhoni டாஸை ஜெயிச்சு பேட்டிங்கை செலக்ட் பண்ணாரு. பேட்டிங் ஆட வந்த ஆயுஷ் மாத்ரே மற்றும் டெவான் கான்வே செம ஸ்டார்ட் கொடுத்தாங்க. முக்கியமா ஆயுஷ் மாத்ரே ஒரு ஓவர்ல 28 ரன் அடிச்சாரு. அண்ட் பிரசித் கிருஷ்ணா ஆயுஷ் மாத்ரே விக்கெட் எடுக்க உள்ள இருந்த டெவான் கான்வேயும் உள்ள வந்த உர்வி பட்டேலும் ஜிடி பவுலர்ஸை போட்டு நொறுக்குவாங்க. முக்கியமா டெவான் கான்வே அந்த மேட்ச்ல பொறுப்பா விளாண்டு 50 அடிப்பாரு. அண்ட் இன்னொரு பக்கம் இருந்த உர்வி பட்டேல் நான் அடிச்சா சிக்ஸர் மட்டும் தான் அடிப்பேன்னு சொல்லி விளாண்டுகிட்டு இருப்பாரு. அண்ட் கடைசியா இவங்க ரெண்டு பேர் விக்கெட்டையும் ஜிடி பவுலர்ஸ் எடுப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் உள்ள வந்த டெவால் பிரவிஸ் பந்த நாலா பக்கமும் பறக்க விட்டு 90 பால்ஸ்ல 50 அடிப்பாரு. அதனால csk இந்த டாடா ipl சீசன்ல அவங்களோட அதிகபட்ச ஸ்கோரான 230 ரன் அடிப்பாங்க. csk 2026 ipl சீசனுக்கு இவரை கண்டிப்பா ரீடைன் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. 231ங்கிற இலக்கை சேஸ் பண்ண வந்த குஜராத் டைட்டன்ஸோட கேப்டனோட விக்கெட்டை அன்சுல் கம்போஜ் எடுத்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் உள்ள வந்த பட்லரோட விக்கெட்டை கலீல் அகமது எடுத்து கொடுப்பாரு. ஆனா சாய் சுதர்சன் பொறுமையா விளாண்டு 41 ரன் அடிப்பாரு. ஆனா அவர் விக்கெட்டையும் ஜடேஜா எடுப்பாரு. அதுல இருந்து ஆரம்பிக்கும் ஜிடியோட பெரிய சரிவு. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜிடியோட டாப் 3 ஃபெயில்னா ஜிடி ஃபெயில். அதுக்கப்புறம் நூர் அகமது, பத்திரனா, ஹூடா 3 பேர் ஓவரை போட்டு மேட்சையை முடிச்சு விட்டாங்க. ஜிடி 147க்கு ஆல் அவுட் ஆனாங்க. csk அந்த மேட்சை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. ஆனா ஜிடி சைட்ல பிரசித் கிருஷ்ணா எக்கனாமிக்கலா ஓவரை போட்டாரு. இந்த மேட்ச் ஆரம்பிக்கும் போது எம்எஸ் dhoniக்கு இதான் லாஸ்ட் மேட்ச்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மேட்ச் முடிஞ்சோடனே அவர் சூசகமா பதில சொல்லி முடிச்சிட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, நான் வருவேன்னு சொல்லல, வரமாட்டேன்னு சொல்லல, அடுத்த 6 மாசத்துக்கு என் உடம்ப பொறுத்தா முடிவெடுக்க முடியும்னு சொல்லிட்டாரு. ஓகே, இன்னைக்கு ஜிடி தோத்ததுனால பஞ்சாப், Rcb, மும்பை இந்த 3 பேத்துக்குமே டாப் 2க்கான ரேஸ்ல சான்ஸ் அதிகமா இருக்கு. ஒருவேளை நாளைக்கு நடக்க போற போட்டியில பஞ்சாப்பை மும்பை ஜெயிச்சு அடுத்த போட்டியில Rcb ஜெயிச்சா qualifier 1 confirm RCB vs MI. Okay, இந்த டாப் 4 டீம்ல எந்த டீம் கப்பு ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Rcb இல்லாட்டி பஞ்சாப் ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.